தலைப்பு: கடவுளை உணர்ந்த சிறிய பையன். ஒரு சிறிய கிராமத்தில் சின்ன பையன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு எப்போதும் ஒரு சந்தேகம், நான் கடவுளை எப்படி காண்பது என்றது. ஒரு நாள் அவன் பாட்டியிடம் கேட்டான். பாட்டி சிரித்துக்கொண்டு சொன்னாள், கடவுளை காண முடியாது பிள்ளை, ஆனால் அவரை உணர முடியும். அவன் அதில் திருப்தி அடையவில்லை. பிறகு ஒரு பழமையான மரம் கீழே அமர்ந்திருக்கும் மூதாட்டியிடம் அவன் கேள்வி கேட்டான். மூதாட்டி சொன்னாள், கடவுள் இங்குதான் இருக்கிறார். ஒவ்வொரு பூவில், பறவையிலும், உன் சுவாசத்திலும் கூட. பையன் குழப்பமாய் சென்றான். அதே நாளில் அவன் ஒரு விளையாட்டுக் கூடம் சென்றான். அங்கே பந்து விளையாடும்போது ஒரு சிறிய பறவை அவனின் கையில் அமர்ந்தது. அவன் பறவையை மெல்லத் தொட்டபோது இதமான ஒரு உணர்வு அவனை மூடிவிட்டது. அவன் உடனே புரிந்து கொண்டான். கடவுளெல்லாம் நான் பார்க்கும் அழகிலும் உணர்கிறேன். அந்த பறவை அவனைச் சுற்றி சிறகடித்துப் பறந்து சென்றது. அவன் இனி கடவுளைத் தேடவில்லை, உணர்ந்தான். முடிவில், கடவுள் உன் உள்ளத்தில் உன் அசைவுகளிலும் இருக்கிறார். தேடுபவர்களுக்கு காண்பார்கள்.